தேவ ராஜ்யத்தில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு காரியம் தென்படுகிறது. இந்த மகிமை சுவிசேஷங்கள் நாம் சொல்ல வேண்டும் என்றால் நாம் எல்லாம் அர்ப்பணிக்க வேண்டும், நாம் எல்லாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் சாத்தா அதை ஆள்கை செய்வான். ஹல்லேலூயா. பாருங்க, சாத்தான் அவனை போ பிசாசி, அப்பால போ பிசாசி, நீ போயிடு, அப்படி இப்படி நம்ம எவ்வளோ அவனை கீழ்த்தனமாய் பேசினாலும் அவனுக்கு சொரண இல்லை பார்த்தீங்களா? அவன் போக மாட்டான் பார்த்தீங்களா? சுத்தி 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 வருவான். ஏன் தெரியுங்களா? அவனுக்கு பாருங்க, அவனுக்கு ரோஷமே இல்லை, அவனுக்கு ரெஸ்பெக்ட் எதுவுமே இல்லை. ஏன் தெரியுங்களா? எது இல்லைன்னா கூட எல்லாரும் எங்க கொண்டு போகணும்? பாதாளத்துக்கு கொண்டு போகணும். அவன் எவ்வளோ ஸ்தோத்திரம், அவன் எவ்வளவு மும்முரமா இருக்கிறான் பாருங்க. அவனுக்கு ஒரு சூடு சொரணை ஒன்றுமே இல்லை. ஆனா பரலோகத்துக்கு கொண்டு போற பிள்ளைங்களுக்கு ரொம்ப சூடு சொரணை மதிப்பு எல்லாம் பாருங்க. அப்ப சாத்தாங்கிட்ட ஒரு காரியத்தை கத்துக்கணும். அவனுக்கு என்ன வைராக்கு உள்ளவன் தெரியுங்களா? அவன் அவன் எவ்வளவு எரிச்சலுடன் தெரியுங்களா? அவன் பழி வாங்குற குணம் உள்ளவன். எனக்கு கிடைக்காத பரலோகம் ஆதாம் ஏவாளுக்கு என்று சொல்லி அவன் வைராக்கி கொண்டு மனுக்குலத்தை அழிச்சு போட்டாங்க. அப்படிப்பட்ட வைராக்கி உள்ளவன் ஆனவன் இந்த கடைசி நாட்களை சொரண இல்லாம இருக்கிறான். ஏன் பார்த்தா அழகா பாவமா இருக்கிறான். அப்படி பாவப்பட்டு பாவப்பட்டு என்ன சொன்னாலும் போக மாட்டான். ஏன்னா அவன் பாதாளத்தை கொண்டு போகணும். ஆனா அவனை காட்டிலும் நாம் ஒரு நாம் எப்படி மாற தாழ்மைப்படணும், குப்பையாக எப்படி சொரண இல்லாதவர்களாக மாற வேண்டுங்க. ஆமென். ரொம்ப ரோஷங்கள், வைராக்கியம் இதெல்லாம் நம்மளிடத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஆத்மா கூட பரலோகத்தை நம்மூலமாய் போக முடியாது. அடிக்கடி என் வாழ்க்கையில் நான் சொல்லுவேன், எப்போ ஏசப்பா என் வாழ்க்கையில வாலிப வயதில் ஏற்றுக்கொண்டனோ ஆண்டவர் சொன்னேன், ஆண்டவரே நான் உங்க பரலோகத்துக்கு வரும்பொழுது வெறும் கையோட வரமாட்டேன்ப்பா, உங்களுக்கு நிறைய ஆத்மாக்களை கொண்டு வரேன்ப்பா, நான் உங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வரப்ப நானே சொன்னேங்க. இந்த வேதம் வாசிக்கலைங்க. ஏசப்பா பார்த்தோன்னு அவர் காயங்களையும் அவருடைய பாடுகளையும் தியானிக்கும் பொழுது ஏசப்பா பார்த்துன்னு சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நான் பரலோகத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு ஆத்துமாக்களை கொண்டு வரேன். எந்த தைரியங்க! எனக்கு ஒன்றுமே சத்தியம் தெரியாது, அபிஷேகம் இல்லை, ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு இயல்பாய் பேசினேன். அவருடைய பாடுகளை பார்த்தபோது எனக்கு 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 ஒன்றுமே தெரியாதுங்க, சத்தியமே தெரியாதுங்க. ஆனா சத்தியத்தை அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? ஏசப்பா பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டேன். ஏசப்பா ஆத்துமாக்களுக்காக தான் நீங்க ரத்தம் சிந்தீங்களா ஏசப்பா, அதெல்லாம் நான் பரலோகத்துக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய ஆத்துமாக்களை கொண்டு வரேன் என்று அவருக்கு நான் பொருத்தனை பண்ணினேன்.